தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே உள்ள அகரம் காலனி தெருவை சேர்ந்தவர்தான் கூலி தொழிலாளியான சங்கரலிங்கம், வயது நாற்பத்தி ரெண்டு. இவர் கடந்த பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பு காரைக்காலில் தங்கியிருந்து வெல்டிங் வேலை செய்து வந்துள்ளார். அப்போது நாகப்பட்டினம் மாவட்டம் மேல உதயத்தூரை சேர்ந்த மாற்று சமூகத்தை சேர்ந்த தேவிகா என்பவரை காதலித்து திருமணமும் செய்துள்ளார். பின்னர் தம்பதியினர் அகரத்தில் குடியேறினர். இவர்களுக்கு இரு மகன்கள் உள்ளனர். இந்த நிலையில்தான் இதே ஊரைச் சேர்ந்த பட்டுத்துறையின் மகனான லிங்கராஜா வயது இருபத்தி நான்கு என்பவருடன் தேவிகா கடந்த இரண்டு ஆண்டுகளாக பேசி பழகி வந்துள்ளார். சமீப காலமாக லிங்கராஜா பேச்சு சரியில்லாதால் அவருடன் பேசுவதை தேவிகா நிறுத்தியும் கொண்டுள்ளார். நேற்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் தேவிகா தனது வீட்டின் மின்புற முன்புறத்தில் நின்றிருக்கிறார். அப்போது அங்கு பைக்கில் வந்த லிங்கராஜா என்னுடன் ஏன் பேசுவதில்லை என தேவிகாவிடம் கேட்டிருக்கிறார். இதற்கு அவர் சரிவர பதில் தெரிவிக்காத நிலையில் இருவருடைய இருவரிடையே வாய் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த லிங்கராஜா தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து தேவிகாவை சரமாரியாக குத்தியுள்ளார். அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் திரண்டதை அடுத்து லிங்கராஜா பைக்கில் தப்பினார். பலத்த காயத்துடன் இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்த தேவிகா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இது குறித்து ஏரல் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. எஸ்ஐயான பழனிசாமி மற்றும் போலீசார் சென்று தேவிகாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஸ்ரீவைகுண்டம் டிஎஸ்பியான ராமகிருஷ்ணன், ஏரல் இன்ஸ்பெக்டரான விஜயலட்சுமி ஆகியோர் சம்பவ இடத்தை பார்வையிட்டு விசாரணை நடத்தினார்கள். இது குறித்து சந்திரலிங்கம் ஏரல் போலீசிலும் புகார் தெரிவித்திருக்கிறார். போலீசார் வழக்கு பதிவு செய்ததுடன் ஏரல் எஸ்ஐயான முகமது ரஃபிக் தலைமையில் தனிப்படைகள் அமைக்கப்பட்டு லிங்கராஜை தேடி வருகிறார்கள்.